ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு என்ன பார்க்க போகிறோன்னா, ஈஸியாக குக்கர்லேயே வந்து மட்டன் குழம்பு தான் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம வந்து மட்டன் வந்து தனியாக வேக வச்சு செய்யணும்லாம் அவசியம் இல்லை. அவசரத்தில் இந்த மாதிரி நம்ம வந்து குக்கர்லேயே கூட ஒரு நாலு விசில் விட்டு ஈஸியாக அந்த மாதிரி குக் குழம்பு வந்து மட்டன் குழம்பு குக்கர்லேயே ஈஸியாக வைக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் மட்டன் எல்லாத்தையும் நல்லா அலசி வச்சுட்டேன். இப்போ வந்து குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் வந்துட்டு இப்போ நல்லா காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா விட்டுக்கலாம். ஒரு நாலு நாலு ஸ்பூன் கிட்டே எண்ணெய் விடுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து ரீஃபைண்ட் ஆயிலோ கடலை எண்ணெயோ எந்த எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெய் வந்து ஒரு நாலு ஸ்பூன் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சமாக சோம்பு, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கறி இலை, அதுக்கப்புறம் கறிப்பட்டை வந்து ஒரு மூணு துண்டு, ஒரே ஒரு ஏலக்காய், அதுக்கப்புறம் அன்னாசி பூ ஒன்று, இது எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு நாலு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை சேர்த்து சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பச்சை மிளகா அதையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். இப்போ வந்து இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சம் எடுத்து அப்படியே மிக்சி மிக்சியில் போட்டு அரைச்சி பேஸ்ட்டாக தான் எடுக்க போகிறேன். இப்போ இது கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் நான் வந்துட்டு தக்காளி வந்து ஒரு ரெண்டு தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளி, கொஞ்சம் பெருசாகவே இருக்கட்டும், பெரிய தக்காளியே எடுத்து இதையும் கொஞ்சம் நல்லா வதக்கிடலாம். தனியாக வந்து அந்த வெங்காயம் தக்காளி தக்காளி தோல் பிரிஞ்சு வர வர அளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ வந்து நான் ஒரு கரண்டி மட்டும் எடுத்து இப்போ இது வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து இது தனியாக நான் மிக்சி ஜாரில் அப்படியே போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்க போகிறேன். ஏன்னா இந்த வெங்காயம் தக்காளி வதக்கி நீங்கள் அரைச்சி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இதுலேருந்து ஒரே ஒரு பச்சை மிளகா, நான் ரெண்டு பச்சை மிளகா போட்டேன்ல, அதையும் ஒன்று எடுத்து நான் வந்து வெங்காயம் தக்காளியோடய அரைச்சி வச்சுக்கிறேன். இப்போ இதை மட்டும் கொஞ்சம் நல்லாவே வதக்கிடலாம். வதங்கினதுக்கப்புறம் இது கூடவே ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து இது கூட வந்து லைட்டாக தேங்காய் தான் அரைச்சி விட போகிறேன். இப்போ ரெண்டே பத்த தேங்காய், ரொம்ப அதிகமாக விட தேவையில்ல, ரெண்டு பத்து தேங்காய், ஒரு பத்து முந்திரி, அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் இல்லை அரை ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். உடச்சக்கடலை சொல்லுவாங்களா, அந்த கடலை தான் வந்துட்டு பாதி எடுத்துக்கிறேன் நான். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகு, அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகம். எப்படின்னா தேங்காய் ரெண்டு பத்தை, முந்திரி, உடச்ச கடலை, மிளகு, ஜீரகம், இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த வெங்காயம் தக்காளி வதக்கி அரைச்சிடலாம். அதையும் சேர்த்து நம்ம எல்லாத்தையுமே சேர்த்து அரைச்சி வச்சுக்க வேண்டியதான். இப்போது இந்த வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம்.
நல்லா அந்த பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்துலாம். ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து காரத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். அது வந்து காஷ்மீர் மிளகாத்தூளாக சேர்க்குறேன், ஏன்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குன்றதுனால. அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா. இது கூடவே வந்து நீங்கள் வந்து மட்டன் மசாலா இல்லை மட்டன் குழம்பு தூள் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். வேணும்னா கூட உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறவு வந்து மசாலா வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பிஞ்ச் வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துட்டேன். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம் நான் வந்து மட்டன் எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மசாலா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ அந்த மட்டன் எல்லாத்தையுமே இது கூட வந்து சேர்த்துடலாம். இது வந்துட்டு நம்ம தனியாக வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா ஃப்ரெஷ்ஷான மட்டனை வந்து இது கூடவே சேர்த்து விசில் விட்டாலே நல்லாவே வெந்துடும். அதுக்காக தான் ஒரு சில டைமில் அர்ஜென்ட்டில் வந்துட்டு இந்த மாதிரி வந்து செ செய்யுங்க, ரொம்பவே நல்லாவும் இருக்கும். சீக்கிரமாக சட்டுன்னு செ ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த மசாலாவோடையே இந்த மட்டன் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உங்களுக்கு வந்து வறுவல் மாதிரி வேணும்னா கூட இதை மட்டும் சேர்த்துட்டு நீங்கள் அப்படியே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு நாலு விசில் நாலு விசில் விட்டாலே போதும். உங்களுக்கு வந்து வறுவல் மாதிரி நல்லா சூப்பராக கிடைக்கும். அது அப்படியே பெரட்டல் மாதிரியே சீக்கிரம் ரெடி ஆகிடும். நான் இப்போ இன்றைக்கி வந்து குழம்பு வைக்கிறதுனால இந்த தேங்காய், அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு ஃபஸ்ட்டே வந்து வதக்கி வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் அந்த விழுது எல்லாத்தையும் இப்போ வந்து இந்த கறியோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு நம்மளுக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக இருக்கிற மாதிரி தண்ணி மட்டும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஆல்ரெடி வந்து கறியிலேருந்தே தண்ணி வந்து நம்மளுக்கு விடும், அதனால் பார்த்து தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா அப்புறம் உங்களுக்கு வந்து சால்னா மாதிரி ஆகிடும். அதனால தான் வந்து திட்டமாக தண்ணி சேர்த்துக்க சொல்கிறேன். இந்த குழம்பு வந்துட்டு நம்மளுக்கு சாதத்துக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நமக்கு வந்து சி ஒரு சில டைமில் வந்து அவசரத்தில் வெளியில் எங்கேயோ போக வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி டைமில் வந்து குக்கர்லேயே வந்து இந்த மாதிரி சீக்கிரமாக செஞ்சிடலாம். இப்போ இது கூடவே வந்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நீங்கள் மட்டன் பொறுத்த வரைக்கும் கடைசியாக உப்பு சேருங்க. முன்னாடியே சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கறி வந்து முரைச்சிட்டு நிற்கும். அது நிறைய பேருக்கு தெரியும். அதனால் குழம்புலாம் கூட்டி வச்சதுக்கப்புறம் கடைசியாக சேர்த்துட்டு கொஞ்சமாக புதினாவும் சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம மூடி போட்டு ஒரு நாலு இல்லை அஞ்சு விசில் வந்து விட்டுடலாம். நாலு இல்லை அஞ்சு விசில் வந்ததுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் எந்த அளவுக்கு ரெடி ஆயிருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பராக எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு நல்லா அந்த மட்டன் குழம்பு வந்து சூப்பராக சீக்கிரமாக ரெடி ஆயிடுச்சு. நாலே விசில் தான், சீக்கிரமாக ரெடி ஆகிடும். டக்குன்னு இந்த குழம்பு வச்சிடலாம். இப்போ இது எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்குன்னு பாருங்கள். இது கூடவே கொஞ்சமாக இப்போ புதினாவும் கொத்தமல்லி தழையும் கடைசியாக தூவி நம்ம அதுக்கப்புறம் அப்படியே சர்வ் பண்ண வேண்டியதான்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக ஒரு நாலே விசில் விட்டு மட்டன் குழம்பு வந்துட்டு குக்கர்லேயே ஈஸியாக வச்சாச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you friends.